முதல் போட்ட அரிசி வெந்துற போது கீழால மேலால அரிசி கிடக்க போகுது. முதல் போட்ட அரிசி வெந்துற போகுது.
கிண்டி விட்டாச்சு.
ஓ.
போடுங்க மலை மேல தான் அரிசி.
வாடா வா, விறுவிறு லைன்ல வாங்கடா. நானும் ஒரு லைன்ல தான் இருக்கிறது.
ஒரு ஒரு தரம் போட்டா காணும். மலை மேல போடுங்க.
ஒருக்கா போட்டா சரி, டக்கு டக்குன்னு போடுங்க.
என்ன லைன் கேட்டு அடிக்கிட்ட போயிரும் போல இருக்கு.
ஆ போடுங்க.
வாங்கடா, அள்ளுங்கடா அள்ளுங்கடா டேய்.
கேட்ட பார்த்தேன், ஒரு கிஃப்டே வாங்கி கொடுக்கல, அதையாச்சும் தரலாம் தானே. இங்கே உனக்கிட்ட இருந்து ஏதாச்சும் பிடுங்கலாம் பார்த்தா கொண்டாட மாட்டேங்குது. அதெல்லாம் எல்லாமே இந்த வளம் தான் வரும்.
எந்த வளம் காட்டுறானி அந்த வளம். ஆ
ஆ அந்த வலை.
நான் தான் பார்த்தேன் ஃபோனில் பார்க்க சுத்துதோன்னு நினைச்ச மாதிரி.
அந்த.
பார்த்தீங்களா அரிசி இதோட பெரிய பானை
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பிள்ளைகள் உங்களோட ரெண்டு பேர் இல்லையா? உங்களோட இல்லையா? இப்ப கரைச்சலும் இல்லை உங்களுக்கு தெரியல.
தண்ணி எடுக்க வேணாம். தண்ணி காணாம தவறு இந்த தண்ணியை ஊத்திடாது.
காணாம். அப்ப தண்ணி அப்படி விடுங்க, சுடு தண்ணி.
சுடு தண்ணியில கிண்டு நல்லா கிண்டணும்.
ஓம் கும்பேஸ்வராய நமஹ. மதர்கூர்ம சிலாசீனாம் சீரோசர விக்கிரகாம் மௌலாம்புஜாகாராம் வரதாம் அபயப்பிரதாம் பாசாங்குசாங்கிரியாம் சக்திங்கிரியாம் ஆதார ரூபிணி ஆதார சக்தி சம்பூர்த்திய ஓம் ஸ்ரீமகா விக்னேஸ்வர விம்பேஸ்வராய நமஹ. கவிசேன அவகுண்டேஸ்வரஸ்யாக ஓம் ஸ்ரீமகா மகாகணபதேஸ்வராய நமஹ. ஓம் ஆதார சத்திய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. தர்மாய நமஹ. ஞானாய நமஹ. வைராக்கியாய நம. ஐஸ்வர்யவட்மாய மகாபட்மாசனேஸ்வராய நமஹ. மகாகணபதேஸ்வரஸ்யாக லம்போதரம் சாமணிபம் கணேசம் குடாரணச்சத்திரகாப்பியம் சலட்டுகம் தந்தமதகாப்பியம் வாமேதராப்பியம் தசாந்தமேடே ஓ மகாகணபதயே நமஹ. ஓம் கணக்கிடாய நமஹ. கணநாதாய நமஹ. கஜானனாய நமஹ. மகாகணபதேஸ்வராய நமோ நமஹ. நாளிகே துவாகா அஸ்ராய நமஹ.
சுடு தண்ணி விடுங்க.
அறநெறி பாடசாலையின் சார்பில் இன்று நம் அனைவரையும் ஒன்றிணைந்து மகிழ்விக்கும் இந்த இனிய தைப்பொங்கல் திருவிழா நிகழ்விற்கு வருகை தந்துள்ள எமது ஆலயத்தின் குருக்கள் அவர்களே, கலாச்சார உத்தியோகத்தர் அவர்களே, சமூக பணியாளர் அருட்செல்வன் சசிகலா அவர்களே, சன சமூக உத்தியோகத்தர் அவர்களே, பிரதேச சபை உறுப்பினர்களே, எமது ஆலய பரிபாலன சபையினரே, அறநெறி பாடசாலையின் ஆசிரியர்களே, பெற்றோர்களே மற்றும் என் சக மாணவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடனும் மரியாதையினரும் வருக வருகவென வரவேற்கின்றோம். உழைப்பின் பெருமையை உணர்த்தும், இயற்கைக்கு நன்றி சொல்லும் ஒற்றுமையையும் பண்பாட்டு மலரும் இந்த தைப்பொங்கல் திருநாளை எமது மாணவர்கள் கலை நிகழ்வுகள் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ளனர். இந்நிகழ்ச்சி எமது பண்பாட்டு விழுமியங்களை மாணவர்களின் உள்ளங்களில் விதைத்து அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த மேடையாக இது அமையும் என நம்புகிறோம். இந்த இனிய பொங்கல் விழா எல்லோருக்கும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் வளமும் நிறைந்த ஒரு புதிய தொடக்கமாக அமைய மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை கூறி
தை பொங்கலும் வந்தது, பாலு பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் என் நாட்டின் தாயின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு அணை கட்டும் தெய்வ மங்கையடி. தை பொங்கலும் வந்தது, பாலு பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்த்த வித நாத்து விடாதா, நாத்தோட செய்தி சொல்ல காத்து வராதா. செவ்வாழ செங்கரும்பு ஜாதி மல்லி தோட்டம்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டம்தான். நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி, நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது, பாலு பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதி போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. தை பொங்கலும் வந்தது, பாலு பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதி போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டின் அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டும் தெய்வ மங்கையடி.
ஆறு பசத்து ஒப்பாரி வைக்குது, ஒப்பாரி வைக்குது.
டேய் மண்டை பழக்க போறது.
வடிவேலா. கும.